ஹலோ வீவர்ஸ், அக்டோபர் இரண்டு இரவு சரியாக பார்த்தீங்கன்னா ஒன்பது பதிமூன்று மணிக்கு ஆபத்தான சூரிய கிரகணமானது வரப்போகிறது. இந்த கிரகணத்திற்கு பிறகுதான் பல எதிர்பார்க்காத திருப்பங்களை ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் சந்திக்க போறோம். பொதுவாகவே கிரகங்களுடைய பெயர்ச்சியானது மனிதர்களுடைய வாழ்க்கையில ஏற்ற இறக்கத்தை கொடுப்பது போலவே கிரகணங்களும் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டுருங்க. அதாவது அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது கிரகணங்கள் அப்படிங்கிறது இயற்கையாக வானில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயமிக்க நிகழ்வு என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணங்கள் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னா, கிரகணங்களானது நடந்து முடிந்த உடனேயே இந்த உலகத்துல ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமையலாங்க. அது சிலருக்கு சாதகமாக இருக்கலாம், பலருக்கு பாதகமான முறையில கூட பார்த்தீங்கன்னா அமையலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இரண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பர் மாத இறுதியில ஒரு சூரிய கிரகணமானது ஏற்பட்டு இருந்தது. அப்போது ஒரே ராசியில ஆறு கிரக சேர்க்கையோடு ஏற்பட்டு இருந்தது. அப்போதுவே பலருமே பார்த்தீங்கன்னா கணிச்சு சொல்லியிருந்தாங்க, இந்த ஒரு சூரிய கிரகணத்திற்கு பிறகு ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளை சந்திக்க போகிறோம் என்று சொல்லியிருந்தாங்க. சொன்னது போலவே இரண்டாயிரத்தி இருபது தொடக்கத்திலேயே வைரஸ் தொற்றானது ஏற்பட்டு அதீதமான பாதிப்புகளை பார்த்தீங்கன்னா நம்ம சந்தித்து இருந்தோம் அப்படின்னு சொல்லாங்க. ஏன் கடந்த வருடம் கூட பார்த்தீங்கன்னா சில கிரகணங்கள் ஏற்பட்டு முடிந்த உடனேயே சில இடங்கள்ல நிலநடுக்கம், பூகம்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா ஒரு சில பகுதிகளில் ஏற்பட்டும் இருந்தது. இப்படி இந்த ஜோதிடத்தை வைத்து இந்த கிரகணங்களின் மூலமாக கணிச்ச பல விஷயங்களானது இன்றளவுக்குமே நடந்து கொண்டு தாங்க இருக்கிறது. மேக்சிமம் பல விஷயங்கள் நடக்குது, ஒரு சில விஷயங்கள் நடக்காமலும் இருந்து கொண்டு இருக்கிறது. அந்த வகையில தான் இனி வரப்போகின்ற இந்த அக்டோபர் இரண்டாம் தேதிக்கு பிறகு மேசராசி தனி நபருடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க, இனி நல்லது நடக்குமா இல்லை என்றால் பிரச்சனைகள் வரப்போகிறதா, மேலும் இந்த ஒரு சூரிய கிரகணத்தின் மூலமாக தோஷங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று இரவு சரியாக பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு மேலே இந்த ஒரு சூரிய கிரகணமானது ஆரம்பித்து அடுத்த நாளான அக்டோபர் மூன்றாம் தேதி அதிகாலை மூணே கால் மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணமானது இந்திய நேரத்தின்படி நீடிக்கப் போகிறது. இந்த ஒரு கிரகணத்தின் விளைவாகத்தான் மேசராசி நேயர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறதா இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகள் தொடரப்போகுதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். மேசராசி நேயர்கள் இந்த ஒரு சூரிய கிரகணத்திற்கு பிறகு பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது மிக மிக அவசியமாகும். காரணம் என்னன்னா, தந்தையுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்க ஆரம்பிக்கும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு தந்தை உடனான உங்களுடைய உறவுல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. சில இடங்கள்ல உங்களுடைய தந்தைகள் ஏதாவது ஒரு அட்வைஸை கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிற சில விஷயங்களை காது கொடுத்து கேளுங்க. ஏன்னா உங்களை விட அவங்க வயசுல மூத்தவங்க, பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா அனுபவ பூர்வமாகவே அவங்க சந்தித்து இருந்திருப்பாங்க. ஸோ அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை என்னதான் சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்த காது கொடுத்து கேளுங்க. நீங்க ஒரு பிளான் வச்சிருப்பீங்க இல்லையா, அதே போல அவங்க ஒரு சில பிளான் சொல்லியிருப்பாங்க இல்லையா, ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்து எது பெஸ்ட்டாக இருக்குமோ அதை செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா குடும்பங்களில் சில பிரச்சனைகள் ஏற்படுவதையும் தவிர்த்து கொள்ளலாம். அதே போல உங்களுக்கும் உங்களுடைய தந்தை உடனான உறவுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ளலாம். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள்ல அவசர முடிவு எடுக்க வேண்டாங்க. எந்தவித விஷயமாக இருந்தாலும் நிதானமாக யோசித்து செயல்படுங்க. அவசர அவசரமாக ஏதாவது முடிவு எடுக்கின்ற பட்சத்துல அது நிச்சயமாக உங்களுக்கு பிரச்சனையாகவே முடிய ஆரம்பிக்குங்க. அதே போல ரொம்ப நாட்களாகவே நான் வழக்கு தொடர்ந்துட்டு இருக்கேன், எனக்கு சாதகமான தீர்ப்பே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா விட்டுறாதீங்க. அது தொடர்பான விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கோங்க. ஏன்னா இத்தனை நாட்களாக நீங்க இவ்வளவு முயற்சி பண்ணி அசால்ட்டா விட்டீங்கன்னா வேறு ஒருவர் அதுல வந்து அவங்க இந்த விஷயங்களை முடித்து அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பணத்தையும் எடுத்துக்கொள்வார்கள். ஸோ இது மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் மேசராசி நேயர்கள் உஷாராக இருந்துக்கோங்க. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யமானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. இருவருமே விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். சகோதர வகையில சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே பெரிதளவுக்கு பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ சின்ன சின்ன வகையில பார்த்தீங்கன்னா சகோதர வகையில பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன குழப்பங்களை சந்திக்கலாம். ஸோ இது மாதிரியான எந்தவித பிரச்சனைகளும் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களுமே சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கிட்டுங்க. மேலும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளானது தற்போது சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே வீடுகளில் எந்தவித சுப நிகழ்ச்சிகளையுமே நாங்கள் செய்யலை, ரொம்ப நாட்களாகவே அதற்காக நாங்கள் எதிர்பார்த்துட்டே இருக்கோம், எந்தவித நல்ல பலனுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தற்போது சாதகமான பலனானது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பண வரவானது சிலருக்கு சாதகமாக கைக்கு வரப்போகிறது. வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை ரொம்பவே பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில நஷ்டங்களை சந்திக்கலாம். நண்பர்களிடம் எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதில் தாமதமானது ஏற்படும். சிலருக்கு நீண்ட நாட்களாகவே செலுத்த நினைத்த தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளானது தற்போது ஏற்படும். பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வது மனதை பார்த்தீங்கன்னா அவ்வப்போது காயப்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ முடிஞ்சளவுக்கு பார்த்தீங்கன்னா பொறுமையுடன் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கக்கூடும். ஏனென்றால் அவங்க தான் பிடிவாதத்தனமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னா நீங்களும் அப்படியே நடந்துக்க வேண்டாங்க. அவங்களுக்கு எப்படி சொல்லி வைத்து புரிய வைத்தால் புரியுமோ அதன்படி சொல்லி புரிய வைப்பது நல்லதுங்க. ஸோ பொறுமையாக இருந்து தான் இந்த ஒரு விஷயங்களை பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் ஹேண்டில் பண்ணணும்.
மேலும் அலுவலகத்துல உங்களுடைய செல்வாக்கானது அதிகரிக்க போகிறது. சக பணியாளர்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவார்கள். விரும்பிய இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல மகர ராசி நேயர்களுக்கு தனி மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வகையில திறமையாக செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய வகையில தான் மேசராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பானது சாதகமாக உண்டாகக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. வியாபாரத்துல தற்போது பெரிய முயற்சிகள்ல எதுலையும் ஈடுபட வேண்டாங்க. பெரிய அளவிலான முதலீடுகளை தவிர்த்து கொள்வது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. வியாபாரம் தொடர்பான தொலைதூர பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். சக வியாபாரிகளால மறைமுக தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு என்பதால அது தொடர்பான விஷயங்கள்லையும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. பங்குதாரர்களுடன் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துப்பீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய மேசராசி நேயர்கள் பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மாத முற்பகுதியில் அனைத்து விஷயங்களிலுமே பொறுமையை கடைபிடிப்பது அவசியமாக இருக்கக்கூடும். அதாவது இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அதுதான் நல்லதாக இருக்கக்கூடும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க இருக்குங்க. மாத பிற்பகுதியில் உற்சாகமான சூழ்நிலையானது உங்களுக்கு உருவாக ஆரம்பிக்குங்க. அதாவது இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு ஒரு பத்து நாட்களுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையானது உருவாக ஆரம்பிக்கும். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு அக்டோபர் இரண்டு, அக்டோபர் நாலு, அக்டோபர் பதினொன்று, அக்டோபர் பதினாலு சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமும் இருக்குங்க. அதாவது எப்போது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நாலாவது நாள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம்பமாகுது. அதாவது அக்டோபர் ஆறாம் தேதி மாலை நேரம் முதல் அக்டோபர் ஏழு, எட்டு, ஒன்பது விடிய காலம் வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு சந்திராஷ்டமம் நீடிப்பதால் கொஞ்சம் பார்த்து கவனமாக நடந்துக்கோங்க. தேவையில்லாமல் இந்த நாட்களில் யார்கிட்டையும் பார்த்தீங்கன்னா வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாங்க. அப்புறம் ஏண்டா நம்ம அவங்க கிட்ட பேசணும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க என்பதால் முடிஞ்ச அளவுக்கு இந்த நாட்களில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஏன்னா இந்த நாட்களில் நீங்கள் நல்லதுன்னு நினச்சி சொல்லக்கூடிய சில விஷயங்கள் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிரச்சனையாக வில்லங்கமாக வந்து முடிஞ்சிரும் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு மேசராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு முக்கியமாக இந்த மூன்று நாட்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மேலும் மேசராசி நேயர்கள் ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரியனுக்கு செவ்வரளி மலரால அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அதே போல முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா ஆறு வெற்றிலை தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியான வெற்றிகளானது உண்டாக ஆரம்பிக்குங்க. இதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகள்ல துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செய்து இரண்டு நெய் விளக்கு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாகவும் மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அதீதமான நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க.
மொத்தத்தில் இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. சின்ன சின்ன இடங்கள்ல மட்டும் மேசராசி நேயர்கள் இந்த கிரகணத்திற்கு பிறகு ஜாக்கிரதையாக இருந்து கொண்டால் போதுங்க. மற்றபடிக்கு பெரிதளவுக்கு உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. ஸோ இதற்கு தகுந்தாற் போல இனி வரப்போகின்ற நாட்கள் மேசராசி நேயர்கள் நடந்துக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.